Hi friends, welcome to SanJoshCooking channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு குழந்தைங்க சாக்கோலாவா கேக்கு வேணும்னு ஒரே அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க சாக்கோலாவா கேக்கு நம்ம ஸ்டைலில் செய்யலான்னு குழந்தைங்களே கூட்டிகிட்டு போயிட்டு சின்ன சின்ன ஹெல்ப்பும் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு இப்போ நம்ம சாக்கோலாவா கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். பவுடர்ட் சர்க்கரையாக இருக்கணும், மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அது கூடவே 5 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். 3/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்து நம்ம தனியாக தட்டில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை கூட 1 கப் அளவுக்கு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா மாவு, அது வந்து நம்ம நல்லா ஜலிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் வந்துட்டு வீட்டிலே செஞ்சு கொடுத்தாக்கா ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். கடையில் தேவையில்லாமல் நம்ம மைதா தான் யூஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம தவிர்க்கலாம். நம்ம வீட்டில் கோதுமை மாவு யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு சத்தானதாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சாக்கோலாவா பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியார கல் வச்சிடலாம். அதில் வந்து எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த சாக்கோலாவா பேட்டரை கொஞ்சமாக கல்லில் வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லா குழியிலும் கொஞ்சமாக தான் சாக்கோலாவா பேட்டர் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம டார்க் சாக்லேட்டு அதுக்கு மேலே வைக்க போகிறோம். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம டார்க் சாக்லேட் அந்த சாக்கோலாவா பேட்டருக்கு மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம டார்க் சாக்லேட் வச்சாச்சு. இதுக்கு மேலே திரும்பவும் அந்த சாக்கோலாவா பேட்டரை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் சாக்கோலாவா இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சாக்கோலாவா கேக்கெல்லாம் இந்த பணியாரக்கல்லில் ஊற்றியாச்சு. இதை ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நம்மளுடைய சாக்கோலாவா ரெடியாக இருக்குது. இதை நம்ம ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு கொஞ்சம் சாக்கோ சிரப் நல்லா ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா செம்மையாக இருக்கும். உள்ளே அப்படியே சாக்லேட்டியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எதுக்கு இனிமேல் கடைக்கு போய் இதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? வீட்டிலே செஞ்சு அசத்துங்க. அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.